டெய்லி சப்பாத்தி தோசைக்கு ஒரே மாதிரியான சைடிஷ் செஞ்சு போர் அடிக்குதா? ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சைடிஷ் பார்க்கலாமா? சோயா கீமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோயா கீமா செய்ய சோயாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா புழிஞ்சிட்டு மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணால் போதும். இந்த டிஷ் செய்கிறதுக்கு நாலு தக்காளி தேவை. ரெண்டு தக்காளியை மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி அரைச்சாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்த்துனா இது நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பேட்டு பேட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ எடுத்துகிட்டு ஒரு பேட்டு பேட்டிட்டு இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், இதையும் சேர்த்து ஒரு பேட்டு பேட்டி விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பேட்டு பேட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போ
இப்போ பார்த்தா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்களா? இதை இப்போ ஒரு கலர் கிளறி விட்டுட்டு
நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோயாவை இதில் சேர்த்துக்கலாம். சோயாவை போட்டு ஒரு பேட்டு பேட்டி விட்டு கெட்டியாக இருக்கனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பேட்டு பேட்டி விட்டு இப்போ ஒன்றரை ஸ்பூன்
கறி மசாலா சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு இப்போ சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு வெந்திருக்கு.
இப்போ இது கூட அரை கப்பு தயிரை அரைச்சி சேர்த்துக்கலாம்.
தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டால் தயிர் திப்பி திப்பியாக தெரியுங்கனால கொஞ்சமாக அரைச்சி வச்சு வச்சுருக்கோம். இது கூட ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடிசாக வெட்டினது, இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம்.
இப்போ மூணு பச்சை மிளகாயை பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையோட சேர்த்து கிளறிக்கலாம். அவ்வளோதான், சோயா கீமா ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை தோசைக்கு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.